ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 13/2/2024 செவ்வாய்க்கிழமை மாசி 1 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. நண்பர்களிடத்தில் வீண் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். ஜாமீன் சார்ந்த செயல்களை தவிர்க்கவும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். ரகசியமான சில முதலீடுகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி உழைப்பு அதிகரிக்கும். பரணி உணவுகளில் கவனம் வேண்டும். கிருத்திகை கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு திட்டமிட்ட பணிகளை எளிதில் செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கமிஷன் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பிற இன மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். கிருத்திகை தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ரோஹிணி லாபம் அதிகரிக்கும். மிருகசிரிட்சம் புத்துணர்ச்சி பிறக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு உடனிருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளவும். வியாபார இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதில் பொறுமை வேண்டும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீட்சம் பொறுப்பு அதிகரிக்கும். திருவாதிரை இடமாற்றங்கள் சாதகமாகும். புனர்பூசம் பொறுமை வேண்டும். கடகராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் உற்சாகம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். ஆராய்ச்சி பணிகளில் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். புனர்பூசம் நெருக்கம் அதிகரிக்கும். பூசம் மதிப்பு உயரும். ஆயில்யம் மேன்மை ஏற்படும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு சந்தேக உணர்வுகளால் குழப்பங்கள் ஏற்படும். வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்து கொள்ளவும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மகம் குழப்பங்கள் ஏற்படும். பூரம் பொறுமை வேண்டும். உத்திரம் நெருக்கடியான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் சார்ந்த பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். ஒப்பந்த பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் உற்சாகமான நாள். ஹஸ்தம் ஆதாயம் உண்டாகும். சித்திரை தன்னம்பிக்கை பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த சில தனவரவுகள் உண்டாகும். உறவினர்களிடம் கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். அரசு வழியில் அனுகூலம் உண்டாகும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். பழைய பிரச்சனைகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உழைப்பிற்குண்டான மதிப்பு கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. சித்திரை தனவரவுகள் உண்டாகும். சுவாதி அனுகூலமான நாள். விசாகம் இன்னல்கள் நீங்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். நண்பர்களால் ஒத்துழைப்பு ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். அலுவலகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விசாகம் இலக்குகள் பிறக்கும். அனுஷம் ஒத்துழைப்பு ஏற்படும். கேட்டை குழப்பமான நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு ஏற்படும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடி வரும். அதிரடி மாற்றங்களால் லாபத்தை அதிகப்படுத்துவீர்கள். கடன் அடைப்பது பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும்.
கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்லவும். முயற்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மூலம் சந்திப்பு ஏற்படும். பூராடம் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். உத்ராடம் மந்தத்தன்மை விலகும். மகர ராசி அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகளின் மூலம் சில சூட்சுமங்களை அறிந்து கொள்வீர்கள். செல்வச் சேர்க்கை குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மறைமுக போட்டிகளை சமாளிப்பீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். சிறு மற்றும் குறு தொழில் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. உத்ராடம் சூட்சுமங்களை அறிவீர்கள். திருவோணம் காரியங்கள் ஈடேறும். அவிட்டம் தீர்வு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் அடைவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வியாபார விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் ஆதாயம் அடைவீர்கள். சதயம் புரிதல்கள் உண்டாகும். பூரட்டாதி ஆர்வம் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். முன் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு காரியங்களில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி விமர்சனங்கள் நீங்கும். ரேவதி விழிப்புணர்வு வேண்டும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.